கருப்பு கவுனி அரிசி கஞ்சி செய்வதற்கு கருப்பு கவுனி அரிசியை முந்தின நாள் இரவே தேவையான அளவு ஊற வச்சிடணும். கஞ்சி செய்வதற்கு ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு நீர் ஊற்றி அடுப்பு பற்ற வச்சுக்கணும். ஊற வச்ச அரிசியை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி அது கூட மிளகு, ஜீரகம் சேர்க்கணும். ஏன்னா செரிமானத்திற்கு ஜீரகமும் மிளகும் நன்றாக உதவும். சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து மிக்சி ஜாரில் நன்றாக மசிகிற அளவுக்கு நல்லா கூழ் போன்று பதத்திற்கு நன்றாக அரைத்து கொள்ள வேண்டும். அரைத்த அந்த விழுதை வந்து கொதிக்கிற நீரில் ஊற்றி தொழவிட்டே இருக்கணும். கட்டி சேர்க்காத அளவிற்கு நன்றாக தொழவிக் கொண்டே இருக்க வேண்டும். தொழவிக் கொண்டே இருந்தால் அந்த கஞ்சி வந்து கட்டி பதத்திற்கு பொங்கி வரும். பொங்கி வந்ததும் நமக்கு தேவையான அளவு கஞ்சி ரெடி. அந்த கஞ்சியில் தேங்காய் பால் சேர்த்து சாப்பிட்டால் மிகவும் சுவையாக இருக்கும். செரிமானத்திற்கு நல்லது. சுகர் பேஷண்ட்டுக்கும் இது ரொம்ப நல்லது. அரிசி தேவைப்படுபவர்கள் கீழுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும்.